Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணப்பெட்டியில் பணம் வைக்கிறதுனால வரும் நன்மைகளை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். நான் மட்டும் பலன் அடைஞ்சால் போதாது, அதாவது என்னை சுற்றி இருக்கிறவங்களுமே என்னுடைய வீடியோஸ் பார்க்குற என்னுடைய சப்ஸ்கிரைபருமே வந்து நல்ல பலன் அடையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை வந்து பாசிட்டிவாக நம்ம நினைக்கும் பொழுது அந்த பாசிட்டிவ்க்கு வந்து நல்ல வைப்ரேட் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் அந்த மாதிரி ஒரு வைப்ரேட் வந்து கண்டிப்பாகவே இருக்குது. நெகட்டிவாக வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்கள் வந்து திங்க் பண்ணவே பண்ணாதீங்க. பாசிட்டிவ் திங்கிங்க்கு மட்டும்தான் நல்ல வைப்ரேட்டு இருக்குது. எல்லாத்தையுமே வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட முடியாது. நம்மளுக்கு வந்து நம்பிக்கையான விஷயங்களுமே வந்து இந்த உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. அது போல் வந்து பணத்தை வைக்கக்கூடிய, பணத்தை வசியம் பண்ணக்கூடிய இந்த ஒரு நம்பிக்கையான விஷயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எப்பொழுதுமே வந்து நம்ம சம்பாதிச்சுட்டு வர பணத்தை வந்து நம்ம எப்படி பாதுகாப்பாக வைக்கிறோமோ, எப்படி அதுக்கு மரியாதையை செலுத்துகிறோமோ, அந்த வகையில் தாங்க மகாலட்சுமி தாயார் நம்ம முன்னாடி வந்து வரணுமா வரக்கூடாதா அப்படின்றது யோசிப்பாங்க. இது மாதிரி தான் வந்து எல்லாருடைய லைஃப்லையுமே வந்து பணம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு அங்கம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பணம் இல்லாமல் எதையுமே வந்து நம்மளால் வந்து இந்த உலகத்தில் வந்து வாங்கவே முடியாது. கண்டிப்பாக இது நிதர்சனமான உண்மை. அந்த பணத்தை வந்து நீங்கள் மரியாதையோடையோ அதுக்கு வந்து ஒரு அதுக்கு வேண்டிய ஒரு விஷயங்களை நீங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பெட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது ஏன் வீடியோவில் வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உண்மையாகவே நான் வந்து எப்பொழுதுமே இந்த பெட்டியில் தாங்க எப்பொழுதுமே வந்து பணம் வந்து சேமிச்சுட்டே இருக்கிறேன். எனக்கு வந்து இது வந்து ஒரு அட்சய பாத்திரனே நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து நமக்கு லைஃப்பில் வந்து நம்பிக்கை எந்த விஷயத்தில் இருக்குதோ அந்த நம்பிக்கை வைக்கும்பொழுது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும்பொழுது கண்டிப்பாக அது பல மடங்காக வந்து நமக்கு சேரும். அது மாதிரி தான் வந்து இந்த ஒரு பெட்டியில் தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் வந்து பணம் சேமிக்க ஆரம்பித்தேன். பணம் சேமிக்க ஆரம்பித்ததுலேருந்து இன்ன வரையுமே நான் பார்க்குறேன், இந்த பெட்டியில் ஒரு நாளுமே வந்து பணம் சேராத இருந்ததே கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய உழைப்புமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து உழைக்காமையே வந்து பணத்தை வச்சிடணும் அப்படின்லாம் அப்படி கிடையாது. நம்ம உழைப்புமே அதுக்கு எஃபெக்ட்டுமே போடணும். அதே டைமில் வந்து நல்ல நம்பிக்கையுமே வந்து நமக்கு இருக்கணும். ஒரு விஷயத்து மேலே நல்ல நம்பிக்கையை வச்சியும் நம்ம பண்ணணும். அதாவது வந்து அந்த காலத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் கூட இந்த மாதிரி மரப்பெட்டியில் தான் வந்து பணங்களை வந்து சிறுகோடா அப்படின்றது ஒரு, அதாவது சிறு சேமிப்பு மாதிரி வந்து சேமித்து வைப்பாங்க.
நான் வந்து எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் வந்து எங்கள் தாத்தா பாட்டி எல்லாமும் எனக்கு சொல்லியிருக்காங்க. சின்ன பிள்ளையாக இருக்கும் போதே வந்து சொல்லியிருக்காங்க. நானுமே பார்த்துருக்கேன். அவங்க உயிரோட அந்த காலத்துலலாம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி மரத்தான பெட்டியில தான் வந்து பணத்தை கொண்டு வந்து வைப்பாங்க. அந்த பணம் வந்து பல மடங்கு வந்து அவங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே தான் நான் அந்த அவங்களுடைய இதுவை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்குமே அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. வாங்க இந்த பணப்பெட்டியில் எப்படி வச்சா பணம் சேருது அப்படின்றத பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே மூட நம்பிக்கைன்னு சொல்லிட முடியாதுங்க. உண்மையிலே வந்து நம்பிக்கைன்றது ஒன்று இருந்தால் மட்டும்தான் வந்து உலகத்தில் எல்லாமே சாத்தியப்படும். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு சாமியை வந்து நம்ம பார்க்காம வர்றதில்லை இல்லையா? நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சாமி இருக்குதுன்ற நம்பிக்கையில் தானே நம்ம கோயிலுக்கும் போகிறோம். அந்த மாதிரி தாங்க ஒரு சில விஷயங்களுமே. வாங்க இப்போ நான் அந்த பணத்தை வந்து நான் எப்படி வந்து இந்த பெட்டியில் வந்து வச்சுருக்கிறேன். பணம் இப்படி வைக்கிறதுனால எப்போதுமே நமக்கு ரெகுலராகவே வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கண்ணாடிங்க. இந்த கண்ணாடி வந்து இந்த மாதிரி வந்து பணத்துக்கு இப்படி வைக்கும்போது பணத்துடைய, அதாவது வந்து பணத்துக்கு நேராக இந்த கண்ணாடி இருக்கும் பொழுது அதோடைய பார்வைகள் வந்து இது மேலே படும்பொழுது அந்த பிம்பம் எதை காமிக்குதோ அது வந்து பல மடங்கு பெருகும்ன்றதே ஐதீகம் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் நான் வந்து பணத்தை மட்டும்தான் வைப்பேன். எப்பொழுதுமே வந்து 500 ரூபாய் நோட்டாக தான் எப்பயுமே இந்த பாக்ஸில் வைப்பேன். இது வந்து கிட்டத்தட்ட வந்து நான் வீடியோ உங்களுக்கு நிறைய டைம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி 500 ரூபாய் நோட்டெல்லாம் வந்து நான் கோல்டு வாங்கிட்டேன். இப்போ சேர்த்தது தான் இந்த பணமும். அந்த மாதிரி வந்து ஒரு அச்சய பாத்திரம் தான் நான் சொல்லுவேங்க. கண்டிப்பாக எனக்கு எப்படி சேருதுன்றது வந்து எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. வாங்க இந்த பெட்டியில் என்னென்னலாம் நான் வச்சுருக்கேன், பணமும் வச்சுருக்கேன். அதுக்கு உள்ளே வந்து வசியம் பண்ணுற அளவுக்கு, பணத்தை வசியம் பண்ணுற அளவுக்கு என்னென்னலாம் வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். இது வந்து ஒரு கோல்டு காயினுங்க. இது வந்து ஒரு ஜுவல் ஷாப்பில் வாங்கின கோல்டு காயின். எப்பொழுதுமே இந்த பணப்பெட்டியில் தான் இந்த டேகோடு இருக்கிற இந்த காயினுமே வச்சுருப்பேன். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய அப்பன் முருகனுடைய வேலுமே வந்து எப்பொழுதுமே இதில் இருக்கும். ஏன்னா எனக்கு நல்ல நம்பிக்கை முருகர் மேலே. கண்டிப்பாக வந்து முருகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒன்று என்னுடைய கேஷ் பாக்ஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் வந்து இந்த வேலுமே வந்து முருகருடைய வேலுமே நான் வச்சுருக்கேன். இது குட்டி வேலு தாங்க. ஆனால் இந்த வேலு இருக்கிறதோ என்னவோ தெரியலங்க. எனக்கு எப்பொழுதுமே வந்து என் அப்பன் வந்து எனக்கு செல்வத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி உழைப்பும் கொடுத்துருக்காரு. அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஊதியமும் எனக்கு கொடுக்குறாரு. வெள்ளியில் வந்து ஒரு வேல் வந்து இந்த மாதிரி வந்து டேகில் போட்டு நான் வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது நான் என்ன வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம்.
இப்போ வாங்க, இந்த பெட்டியில் நான் வந்து பணத்தை வசியம் பண்ணுறதுக்கு, அதாவது வந்து பணம் சேருவதற்கு என்னென்ன பொருட்கள் இதில் வச்சுருக்கேன் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூட நம்பிக்கைன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக உண்மைதான் இது. இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து தெரிய வரும், நான் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்றது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேக்கு மரத்தில் நம்ம வந்து எந்த ஒரு பொருளை தேக்கி வைக்கிறோமோ அது வந்து தேங்கியே தான் இருக்கும். அதாவது வந்து தேக்கு மரத்தில் வைக்கிற பொருள் தேங்கி இருக்கக்கூடிய தன்மை உடையது. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்குங்க. அதே போல் இதில் என்னென்னலாம் நான் வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குபேரர் பூஜை பண்ணிட்டு அந்த காயின் இது, அது 5 ரூபா நாணயம் இது வந்து வச்சுருக்கேன். இது குபேரர் கோவிலிருந்து வாங்கிட்டு வந்த 5 ரூபா நாணயம். இது எப்பொழுதுமே வந்து இந்த கேஷ் பாக்ஸில் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளி காயின், அதாவது வந்து லக்ஷ்மி இந்த பக்கம் இருப்பாங்க. அது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோட்டக்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து தாமரை. இந்த மாதிரி காயினை வந்து இது உள்ளே வைங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழி, அதாவது வந்து மகாலட்சுமிக்கு பிடிச்சமான சோழி இது. சோழி வந்து இந்த மாதிரி வந்து இந்த பெட்டிலையும் வைக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா கோமதி சக்கரம். இது எல்லாமே எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் வந்து தங்குவார்கள் அப்படின்றதே வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. தாமரை இதழ்கள் இது எல்லாமே வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா கூட போட்டு வைக்கலாம். அதே போல் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்கேன். இதில் பச்சை கற்பூரம் இருக்குது. வெட்டி வேர், இதெல்லாமே வந்து வெட்டி வேர். வாசனை நிறைந்த பொருட்கள் எது எதெல்லாம் வைக்கிறீங்களோ தன ஆகாசனம் சக்தி கூடியது தான் இது எல்லாமே. தன ஆகாசனம் சக்தியை வந்து இருக்கக்கூடியது தான் இந்த பொருள் அனைத்துமே. அதுக்கடுத்தது வந்து இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இது எல்லாமே வந்து குன்றின் மணி. குன்றின் மணி வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது. அதனால தான் வந்து எல்லா கோவிலுமே வந்து குன்றின் மணியை கூட பணத்துக்கு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. இது மாதிரி தான் ஒரு சில பொருட்கள் வந்து இதில் நான் போட்டு வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கு அடுத்தது வந்து பச்சை கற்பூரம், இது எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து இந்த கேஷ் பாக்ஸில் நீங்கள் போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பணத்தை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் வந்து இதில் 100 ரூபாய் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து பணம் சேருதுன்றதே வந்து உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி மரத்தான பெட்டியில் மட்டும்தான் வைக்கணும். பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ இல்லை வந்து வேறு மாதிரி இதுலேயுமா வைக்கக்கூடாது. ஏன்னா மரத்துக்கு மட்டும்தான் தேக்கி வைக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நானுமே வந்து அந்த மாதிரி தான் மரப்பெட்டியில் தான் வச்சுருக்கேன். இந்த பெட்டி வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா நான் வந்து மீஷோ ஆப்பில் தாங்க வாங்கினேன். மீஷோ ஆப்பில் நீங்கள் போய் வந்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே வந்து இந்த மாதிரி வந்து உட்டன் பாக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மரத்தில் வந்து என்ன மாதிரி அதாவது வந்து மாமரத்துலேயும் கிடைக்கும், அதே போல் தேக்கு மரத்துலேயும் உங்களுக்கு கிடைக்கும். நான் வாங்கினுடைய பாக்ஸை வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். ஆல்ரெடி வந்து அந்த மணி சேவிங்ஸ் வீடியோலேயே வந்து நான் நிறைய லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன் இதுக்கு. இல்லைனாலும் இந்த வீடியோலவே உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா. இந்த மாதிரி நீங்கள் வந்து பணத்தை சேமித்து வைங்க. நீங்களுமே அதுக்காக வந்து பணம் இப்படி வச்சா சேர்ந்துரும் அப்படின்னு உழைக்காமல் இருக்காதீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நமக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். நீங்களுமே வந்து உழைங்க. இது வந்து ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கை எந்த ஒரு விதத்தில் நம்ம வைக்கிறோமோ, பாசிட்டிவ் வைப்ரேஷன் வைக்கிறோமோ, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து பல மடங்கு நமக்கு வந்து சேரும். நீங்களுமே இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்குங்க. இதில் போட்டு வைக்கிற ஒரு ஒரு பொருளுமே வந்து அப்படியே வந்து தன ஆகர்ஷண சக்தி உடையது தான். அந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், நகையும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தாங்க இந்த பெட்டியில் வந்து பணத்தை வந்து நம்ம வைக்கிறதுக்கு வசியம் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். நானுமே இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இது வந்து எந்த நாளில் வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமையில வைக்கலாம். அதே போல் குளிகை நாள், அதாவது குளிகை நேரத்தில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த குளிகை நேரத்தில் எது ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயங்கள் வந்து நல்லதே நடக்கும். குளிகை நேரத்தை பார்த்துட்டு நீங்கள் வைங்க. நான் இந்த மாதிரி தான் வந்து ரெகுலராக வச்சுருக்கேன். எனக்கு கிடைச்ச ஒரு அட்சய பாத்திரம்னே நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய வீடியோ வந்து ரெகுலராக பார்த்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு மேலேயும் உங்களுடைய சப்போர்ட் ஆதரவும் எனக்கு தேவை. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Bye. Mine.